ஜெய்ஹிந்த் மக்களே, this Karthik Pillai from the Grey. நேற்று தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவரான விஜய் அவர்கள் அவருடைய கட்சியோட கொடி அறிமுகப்படுத்தியிருக்கார் மக்களே. அவர் கொடியை அறிமுகப்படுத்தினாரும் படுத்தினதுலேருந்து கொடியை வந்து பாடாப்படுதுன்னு சொல்லலாம் மக்களே. ஏனால் ஏகப்பட்ட அலிகேஷன் முன் வச்சுட்டு இருக்கிறாங்க சமூக வலைதளங்களில். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்திருந்த கார் வந்து ஃபைன் போடப்பட்ட ஒரு காரு, அந்த காருக்கு வந்து பெண்டிங் ஃபைன் இருக்குது, அதை எடுத்துகிட்டு எப்படி வந்தார் அப்படிங்கிற ஒரு சம்மந்தமே இல்லாத விஷயத்தெலாம் வெளியே சொல்லிட்டுருக்காங்க அலிகேஷனாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதில் கொடியில் வந்து மேலே ரெண்டு ரெட்டு, நடுவில் வந்து எல்லோ, ரெண்டு யானை அப்படி காலை தூக்கிட்டு நிற்கிற மாதிரி, தும்பிக்கை தூக்கி நிற்கிற மாதிரி இருக்குது, நடுவில் வந்து வாகை பூ இருக்குது அப்படிங்கிறது தான் கொடியோடைய அம்சமாக தமிழக வெற்றி கழகத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள். ஆனால் இதை டீகோட் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொடியில் இருக்கிற யானை அப்படிங்கிறது பகுஜன் சமாஜ் கட்சியோடைய சின்னம். அது அதை பயன்படுத்தினார்னா அரசியலில் ரெண்டு சின்னமும் யானை இருக்குது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சியோடைய தமிழகத்து தலைவரான அவர் வந்து ஒரு கேஸ் போட போகிறதா சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த ஒரு பிரச்சனை. மூணாவது பிரச்சனை பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அந்த ஃபங்க்ஷனில் அம்மாவை வந்து வேணும்னு நிராகரித்தார், அம்மாட்ட சரியாக பேசலை, அம்மாவை ஒதுக்கி வச்சு பார்த்தாரு அப்படிங்கிற அடுத்த ஒரு அவர் மேலே அலிகேஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அந்த வாகை பூன்னு வச்சுருக்காரு. ஜென்ரலாக வாகை பூ அப்படிங்கிறது வந்து அதோடைய அந்த பூவோட இதழ்கள்லாம் வந்து வெள்ளையாக இருக்கும், இது பிங்காக இருக்குது. இது வந்து தூங்கு மூஞ்சி மரம்னு சொல்லக்கூடிய அந்த மரத்தோட பூ தான் வந்து கிட்டத்தட்ட வாகை பூவும் தூங்கு மூஞ்சி மரத்தோட பூவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது தூங்கு மூஞ்சி மரத்தில் மட்டும்தான் அந்த இதழ்கள்லாம் வந்து பிங்க் கலரில் இருக்கும். அப்போ இது வாகைப்பூ கிடையாது, தூங்கு மூஞ்சி மரத்துடைய பூ அப்படின்னு அடுத்த ஒரு அலிகேஷன்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக சொல்கிற வார்த்தை, இவர் வந்து வெள்ளாளர் ஜாதியை சேர்ந்தவர் விஜய். வெள்ளாளருடைய ஜாதி கொடி அப்படிங்கிறது கலர் பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் ரெட் கலர் இருக்கும், நடுவில் வந்து எல்லோ கலர் இருக்கும், நடுவில் வந்து வேறு ஒரு சிம்பிள் இருக்கும். அதே மாதிரி கலர்ஸ் இவரும் பார்த்தீங்கன்னா அதே ரெட்டு பயன்படுத்தியிருக்கார், எல்லோ பயன்படுத்தியிருக்கார், நடுவில் வந்து வாகை பூவையும் ரெண்டு யானையும் மட்டும் மாற்றி போட்டிருக்காரே தவிர வேறு எதுவும் ஒரு மாற்றி போடலை. ஸோ இவர் வந்து வெள்ளாளர் ஜாதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அந்த ஜாதி தான் இவரை வந்து உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அடுத்த அலிகேஷன்ஸை முன்வைக்கிறாங்க. அடுத்தது காமெடியாக பார்த்தீங்கன்னா, இந்த சின்னம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பற்றி பேசுகிறப்போ ஃபெவிகாலுடைய விளம்பரம் பார்த்துருப்பீங்க, ரெண்டு யானை திரும்பி நின்றுருக்கும், இங்கே ரெண்டு யானை இப்படி திரும்பி நின்றுருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம்ன்றாங்க. இப்படி ஏகப்பட்ட அலிகேஷன்ஸை முன் வைக்கிறாங்க மக்களே. ஒரு கொடியை அறிமுகப்படுத்தினாலும் படுத்தினாரு, அந்த கொடி பாடாப்படுதுன்னு சொல்லலாம். பட் இங்கே ஒரு ஆஸ்பெக்டில் பார்க்கலாம் மக்களே, கொடி என்னவானா இருந்துட்டு போயிட்டோம், ஆனால் கொடி எப்படி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அவங்களோட கொள்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணாங்கன்னா, சில கொள்கைகளை அறிமுகப்படுத்துகிறதா வந்து ஒரு சில பாயிண்ட்டை வந்து அஃபிஷியலாக இல்லாமல் சில பாயிண்ட்டாக வச்சாங்க, முன் வச்சாங்க. அஃபிஷியலாக தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைகள் அப்படின்னு எந்த கொள்கையுமே இது வரைக்கும் ப்ராப்பராக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கலன்றதை நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த கொள்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்த்தை போட்டிருக்கிறாங்க.
ஜாதி ஒழிப்பு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ என்ன நான் சொல்கிறேன்னா மக்களே, ஒரு சில எந்த ஒரு இப்போ இருக்க ஒரு சினாரியோ ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். விஜயை பொறுத்தளவுக்கு எப்படி எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பித்து உள்ளே வந்து சிஎம் ஆனாரோ அதே மாதிரி விஜய் அவர்களும் கட்சி ஆரம்பித்த உடனே சிஎம் ஆகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆசையாக இருக்கிறதுன்ற பார்க்க முடியுது. அதுக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடியவர்கள் எடுக்கக்கூடிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு அப்புறம் இவர் அப்படிங்கிற மாதிரியே ஒரு சீன்ஸ்லாம் வச்சுருப்பார். அதே மாதிரி அவர் பாடல்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே தத்துவ பாடல்கள் அப்படிங்கிற மாதிரி பாடலாசிரியர்கிட்டயே சொல்லி எழுதி வாங்குவார். அதை வாங்குறதுக்கு டேரக்டர்ஸே வேலை பார்ப்பாங்க அப்படிங்கன்னா சொல்லி சொல்லி நிறைய விஷயம் வெளியாச்சு மக்களே. அதற்கு ஏற்றா போல் தான் நடந்துக்கிட்டு இருக்கின்றதை பார்க்க முடிகிறது. சரி, எம்ஜிஆர் மாதிரி திரு விஜய் அவர்கள் அடுத்தது கட்சி ஆரம்பித்தா அடுத்த சிஎம் ஆகிடுவாரா அப்படிங்கிறத அடுத்தது பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு விஷயம் பார்க்குறோம். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை அப்படிங்கிறதை ஒரு சில வருஷம் மாதங்களுக்கு முன்னாடி ஒரு சில பாயிண்ட்ஸ் தான் வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஜாதி ஒழிப்பு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்கன்றதை பார்க்க முடிகிறது. உண்மையாலுமே ஒரு ப்ராக்டிக்கலாக பேசுவோமே, தமிழ்நாட்டில் எந்த கட்சி வந்தாலும், தமிழ்நாட்டை விட்டுடுங்க, இந்தியாவே எடுத்துக்கலாம். இந்தியாவில் எந்த கட்சி வந்தாலும் ஜாதி அப்படிங்கிற விஷயத்தை ஒழிக்கவே முடியாது. ஜாதின்ற ஒரு மேட்ரு ஒழியணும்னால் ரிசர்வேஷன் அப்படிங்கிற மேட்ரும் நீக்கப்பட வேண்டும். ரிசர்வேஷன் நீக்கப்பட்டால்தான் ஜாதி அப்படிங்கிறது ஒழிக்க முடியும். இப்போ நமக்கு வேண்டியது ஜாதி ஒழிப்பா இல்லது சமூக நல்லிணக்கமா? அப்போது நீங்கள் வந்து ஜாதி ஒழிப்பு அப்படிங்கிறத பேசாமல் ஆஸ் அ ப்ராக்டிக்கலாக எல்லா ஜாதியும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுதான் எங்கள் கொள்கை அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. ஏன்னால் ஜாதி ஒழிப்புன்றதுலாம் ப்ராக்டிக்கலாக பாசிபிளே கிடையாது. அடுத்தது லஞ்சம் ஊழல் ஒழிப்பு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். மக்களே, இந்தியா மாதிரியான ஒரு இந்தியாவுடைய பலமும் பலவீனமும் ஜனத்தொகை தான். We are the highly populated country. இந்த மாதிரியான நாடுகளில் உங்களுக்கு நாட்டு மக்கள்கிட்ட சுய ஒழுக்கம், செல்ஃப் டிசிப்ளின் அப்படிங்கிறது மிக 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 குறைவு. இப்படிப்பட்ட ஹைலி பாப்புலேட்டட் கண்ட்ரி சுய ஒழுக்கம் கம்மி அப்படிங்கிற இருக்கிற இடத்துல நீங்கள் லஞ்சம் ஊழலெல்லாம் ஒழிக்கவே முடியாது. அவ்வளோ சீக்கிரம் அது பண்ணவே முடியாது. அன்லெஸ் அண்ட் அன்டில் நீங்கள் ஒரு ஒரு தனி மனுஷனும் சுய ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு இந்த நாட்டில் உள்ள செல்ஃப் டிசிப்ளின் வளர்ந்தால் மட்டும்தான் லஞ்சம் ஊழல் ஒழிக்கப்பட முடியும். ஏனால் லஞ்சமும் ஊழலும் ஒரு திருட்டு மாதிரி தான். ஒரு தனி மனிதன் திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படிங்கிறது தான் நீங்கள் பாயிண்ட். ஸோ லஞ்சம் ஒழிக்க முடியாது, பட் கட்டுப்படுத்த முடியும். எப்படி கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரியான ப்ராக்டிக்கல் வே ஆஃப் உங்களுடைய கொள்கைகள் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்தா கிடையாது. எல்லார் மாதிரியும் அந்த நார்மலாக பொது புத்தியோட ஜென்ரலைஸ்டாக இப்போ சினிமா மாதிரி தான் இவருடைய கொள்கைகளும் இருக்குன்றதை பார்க்க முடியுது. சினிமாவில் வந்து சில டைலாக்ஸ் தான் பேசுகிறப்போ பயங்கர கூசம்ஸாக இருக்கும். But what is a practical way அப்படின்னு பார்த்தா ஜீரோ. அதே மாதிரி தான் இவருடைய கொள்கைகள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் சினிமா மாதிரி எங்கள் ஆள் வந்தால் ஊழலை ஒழிச்சிருவார், லஞ்சத்தை ஒழிச்சிருவார், பிளாக் மணியை கொண்டு வந்துடுவார், பிளாக் மணியை வந்து சுவிஸ்லேருந்து கொண்டு வந்துடுவார் அப்படின்னு பிஜேபியில் மோடி சொன்ன மாதிரி அப்படியே ஒரு ஜிகுஜிகா ஜிகுஜிகான்ற வார்த்தைகள் மட்டும்தான் இருக்குதே தவிர ப்ராக்டிக்கல் வே ஆஃப் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்தது மிக முக்கியமாக வரலாம் மக்களே. விஜயை பொறுத்தளவுக்கு தான் வந்து எம்ஜிஆர் மாதிரி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எம்ஜிஆர் மாதிரி சிஎம் ஆகிடுவார் அப்படிங்கிறது அவருடைய எண்ண ஓட்டமாக இருக்கிறதுன்றதை பார்க்க முடிகிறது. ஆக்சுவலாக எம்ஜிஆர் கூட இவரை கம்பேர் பண்ணிக்கிறதோ இல்லை எம்ஜிஆர் மாதிரி வரணும்னு நினைக்கிறது அப்படிங்கிறதே வந்து ஒரு பேசிக்கான பாயிண்ட்லேயே அது தப்புன்னு நம்ம பார்க்க முடிகிறது. அது ஏன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எம்ஜிஆருக்கு அரசியல் புதுசு புதுசு கிடையாது. அவர் கட்சி ஆரம்பித்த சமயத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை வந்து எம்ஜிஆர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே அவர் அரசியலில் ஊறி போன ஒரு நபர் அப்படிங்கிறது அவர் வரலாறு படித்தா தெரியும் மக்களே. எம்ஜிஆருக்கு சினிமாவில் ஒரு பிரேக் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வாழ்க்கை என்னன்னு தேடிக்கிட்டு இருந்த சமயத்திலேயே அவர் காங்கிரஸில் இணைஞ்சு காங்கிரஸுக்கு வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு அடிப்படை தொண்டனாக இருந்தவர். காங்கிரஸில் இணைஞ்சதுனால அவர் கதராடையை மட்டும்தான் உடுத்துறேன்னு சொல்லிட்டு கதராடைகளை மட்டுமே போட்டுக்கிட்டு சினிமாவுக்கு வாய்ப்பு தேட போனவர் தான் எம்ஜிஆர். அதற்கு பிறகு திரு கலைஞர் அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதுக்கு அப்புறம் தீகாக்கு வந்து அவர் இன்ட்ரெஸ்ட் ஆகிறார். திராவிட கழகமும் காங்கிரஸும் எதிரெதிர் கட்சிகள் தான். காங்கிரஸ்லேருந்து அவர் தீகாக்கு வரார், பெரியாரை பார்க்குறாரு, அண்ணாவை பார்க்குறாரு. அப்புறம் அண்ணா உருவாக்குன திமுகவில் வந்து அவர் சேர்றாரு, அவர் ரொம்ப க்ளோஸ் ஆகிறாரு. திமுக உருவாகிட்டு இருந்த அந்த சமயத்துலலாம் எம்ஜிஆருக்கு வந்து சினிமாவில் வந்து ஓரளவுக்கு பேர் கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போது அண்ணா கூட ரொம்ப க்ளோஸாக பழக ஆரம்பிக்கிறாரு. அதற்கு பிறகு திமுகவில் எம்ஜிஆர் அவர்கள் எம்எல்ஏவாகவும் அவர் நின்று ஜெயிச்சும் இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட். எம்ஜிஆருக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு அரசியலில் அறிமுகம் அதிகமாக உண்டு. ஸோ மக்கள் பிரதிநிதியாகவும் இருந்தவர் தான் எம்ஜிஆர் திமுகவிலேயே. ஸோ அவருக்கு அரசியல் புதுசு கிடையாது, அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது மட்டும்தான் புதுசாக இருந்துச்சு. பட் விஜய்க்கு அப்படி கிடையாது. அரசியலும் புதுசு, கட்சியும் புதுசு, எல்லாமே புதுசு.
ஸோ இதில் நீங்கள் சினிமா மாதிரி அரசியல் கிடையாது அப்படிங்கிறத நம்ம நிறையா விஷயத்தில் பார்க்குறோம் மக்களே. சினிமாவில் ஒரு ஹீரோவாக இருக்கிறாங்க அப்படின்னால் அந்த ஹீரோவை சுற்றி தான் எல்லாமே சுழலும். அந்த ஹீரோக்கு முன்னாடி, ஏன்னா அந்த ஹீரோக்கு பெரிய ஒரு மாஸ் இருக்குது அப்படின்னால் அவர்கிட்ட வரும்போது வாழாட்ட மாட்டான், வாழை சுருட்டிக்கிட்டு இருப்பான், ஒழுங்காக இருப்பான், அமைதியாக இருப்பான், எந்த ஒரு கப்சிப்புன்னு இருப்பான். அரசியல் அப்படி கிடையாது. அரசியலை பொறுத்தளவுக்கு வெளியே போனால் என்னை வச்சு தான் கட்சின்னு பேசுவான். உள்ளே வந்தால் கட்சியில் இருக்கவங்களையே யாரை காலை பிடிச்சி இழுத்து விட்டு இவன் மேலே வர்றதுன்னு பார்ப்பான். சினிமாவில் அது முடியாது. சினிமாவில் திறமை இருந்தால் மட்டும்தான் மேலே வர முடியும். அண்ட் அதற்கு கூடுதலாக பல விஷயங்கள் ஃபேக்டர்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆகணும். அரசியல் அப்படி கிடையாது. எவன் காலை பிடிச்சி இழுத்து விட்டால் மேலே வர முடியும். நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கே நான் தலைவராகன்னு எத்தனை பார்த்துட்டு இருப்பான்றதையும் பார்க்கணும். ஸோ சினிமா மாதிரி அரசியல் கிடையாது அப்படிங்கிறதை இதற்கு மேல் விஜய் வந்து புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா புரிஞ்சிட்டு இருந்திருப்பார் தான், இல்லைன்னு சொல்ல வரல மக்களே. ஏன் நான் சொல்கிறேன்னா மக்களே, okay, let's say in argument sake, okay, கட்சியில் இணைகிறாங்க அப்படின்னு இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து அவருடைய இது ரிலீஸ் பண்ணியிருந்தார், ஆப் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த ஆப்புக்குள்ளே நீங்கள் போயிட்டு நீங்கள் கட்சியில் இணைஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். அந்த இணையறதுக்கான ஆப்பையும் அறிமுகப்படுத்தியிருந்தார். ஒரு கட்சியில் விஜயை பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை பேர் இணைஞ்சாலுமே அந்த கட்சியில் யாருக்கு சீட்டு கொடுப்பாங்க, யாருக்கு மக்கள் பிரதிநிதியாக வந்து ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க, இல்லை அந்த கட்சியில் யாருக்கு பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்ற எடுத்து பார்க்கும் பொழுது எந்த ஒரு மிடில் கிளாஸும், ஒரு மிடில் கிளாஸு காலை எந்திரிச்சிடறான், எந்திரிச்சு 9:30 மணிக்கு ஆஃபீஸ் போகிறான், 6:30 மணிக்கு ஆஃபீஸ் விட்டு கீழே வெளியே ஆஃபீஸ் விட்டு வரான் அப்படின்னால் unless and until it shouldn't be a government job. Government ஜாபுக்கும் கட்சி சேர முடியாதுன்ற வேறு கதை மக்களே. பட் ஒரு கவர்மெண்ட் ஜாப் இல்லாமல் ப்ரைவேட் ஜாபில் ஒரு மிடில் கிளாஸாக அவன் வந்து வேலைக்கு போயிட்டு வரவனால ஒரு கட்சி பொறுப்பையும் அக்செப்ட் பண்ண முடியாது. ஒரு கட்சியில் சீட்டும் கொடுக்கறது கஷ்டம். வேணா கட்சியில் மெம்பர்னு இணைஞ்சிக்கலாமே தவிர வேறு எந்த விதத்துலேயும் அவனால் அந்த கட்சிக்கு சப்போர்ட்ன்றது இருக்காது. ஒரு மாநாடு நடக்குன்னு வச்சுக்கோங்க மக்களே, அந்த மாநாட்டுக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னால் அந்த மாநாட்டுக்கு வேலை பார்க்குறதுக்கு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் நார்மல் 9 to 5 ஜாபில் இருக்கக்கூடிய ஒரு நபரை கூட்டு வந்து மாநாட்டுக்கு வேலை பார்க்க சொன்னேன் கேட்டிங்கனால், அண்ணே 3 நாள் லீவ் போடணுண்ணே, முடியுமான்னு தெரிலன்பான். அப்போது ஒரு கட்சியில் வேலை பார்க்குற ஆள் யாராக இருக்க முடியும்னால் அவனுக்கு எனி டைம் அவனை கூப்பிட்டா அவைலபிளாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும், அவனுக்கு தான் நீங்கள் பொறுப்பு கொடுக்க முடியும். நீங்கள் விஜய் ஒரு இடத்துக்கு போகிறாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஆள் சேர்த்து ஆளை கூட்டிக்கிட்டு அவனும் வெட்டியாக வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்க ஒரு ஆளாக இருக்கணும் அவன். அப்போது அவனுக்குன்னு சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறத ரெடி பண்ணணும் அப்படின்னால் ஒரு நார்மல் ஆண்டர்பனரோ பிஸ்னஸ் மேனோ கட்சியில் இருக்கிறதும் கஷ்டம். ஏன்னால் அவனுக்குன்னு பொறுப்புகள் இருக்கும், மீட்டிங்ஸ் இருக்கும், எல்லா விதமான பொறுப்பும் இருக்க ஆரம்பிக்கும். இப்போ யாரை வந்து கட்சியில் நீங்கள் வச்சுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒருத்தன் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக உருவாகி நேர்மை, நியாயம், நீதினு பேசாதீங்க வச்சுக்க முடியாது. ஆல்ரெடி சமுதாயத்தில் கட்சினா என்ன, கட்சியில் என்ன கட்டிங் என்ன கிடைக்கும், எப்படி வந்து காசு வசூல் பண்ணுவானுங்க, எப்படி வந்து இதில் வந்து நம்ம பணம் சம்பாதிக்க முடியும், அண்ட் இந்த பணம் சம்பாதிக்கிறதை தாண்டி எப்படி கட்ட பஞ்சாயத்துக்கு போகணும், எப்படி அதில் காசு வசூல் பண்ணணும், எல்லாத்துக்கும் மேலே வெட்டியாகவே இருந்தாலும் எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு நபர் தான் கட்சியில் இணையவே செய்வான். வந்து அவனுக்கு தான் நீங்கள் பொறுப்பும் கொடுக்க முடியும். இப்போ கட்சியில் பொறுப்பு கொடுக்க எல்லாருக்குமே நீங்கள் சம்பளம் கொடுக்கவும் முடியாது. கட்சி என்ன கார்பரேட் கம்பெனியா சம்பளம் கொடுக்கறதுக்கு முடியாது. அப்போது அவனுக்கும் அவன் வருமானத்தை பார்த்துக்கணும், கட்சிக்கும் பணம் தரணும். அப்படின்னால் அப்போ அவன் என்ன மாதிரி நபராக இருப்பான் அப்படிங்கிறத நான் உங்கள் அனுமானத்துக்கே நான் விட்டுறேன். அப்போ இவன் யாராக இருப்பான்? இந்த சமுதாயத்தில் ஆல்ரெடி கரப்டான ஒரு அரசியல் கட்சினா என்ன, அந்த கட்சியில் பொறுப்புனா என்ன, பொறுப்பு கிடைச்சா என்னென்ன பண்ண முடியும், என்னென்ன செய்ய முடியும், எப்படியெல்லாம் வந்து நம்ம பணம் வசூல் பண்ண முடியும், யார் பணம் கொடுப்பாங்க, இது எல்லாமே தெரிஞ்ச ஒருத்தவன் தான் ஒரு பொறுப்பு வாங்குவான் கட்சியில். அப்போது அந்த மாதிரி நபரை நீங்கள் கட்சியில் வச்சுருந்து எப்படி நீங்கள் ஒரு நீட் பாலிடிக்ஸ் கொடுக்க முடியும்? ஏன்னால் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசுகிறப்போ நீட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை பல இடங்களில் பயன்படுத்துகிறதாக கேள்விப்படுறோம். How can it be a neat politics? ஒரு விஷயம் மக்களே, நல்ல மக்களிடம் இருந்து தான் நல்ல தலைவன் உருவாக முடியும். இங்கே நல்ல மக்களே கிடையாது, மக்கள் எல்லாம் கரப்டாகி கிடக்கிறாங்க. இப்போ இன்னொரு ஆஸ்பெக்ட் யோசிக்கலாம். இப்போ விஜய்க்கு வந்து சிஎம் ஆகிற ஆசை இருக்குது, சரி தப்பு கிடையாது, ஆசை இருக்கலாம். யார் ஓட்டு போடுவா? அந்த விஜய்க்கு யார் ஓட்டு போடுவா? மக்கள் தான் ஓட்டு போடணும். இப்போ விஜய்க்குன்னு தனியான ஒரு மக்கள் வந்து ஓட்டு போட முடியுமா? கிடையாது. ஒருத்தவன் எவன் திமுக போட்டிருக்கானோ, எவன் அதிமுக போட்டிருக்கானோ, எவன் பாஜக போட்டிருக்கானோ, இவன் தான் விஜய்க்கும் ஓட்டு போட வருவான். அப்படி ஓட்டு போட வைக்கணும், அவன் தான் ஓட் பேங்காக வர முடியும். அவன் ஆல்ரெடி என்ன ஃபிக்ஸ் ஆகிட்டானால் பணம், யார் பணம் கொடுத்தாலும் அவன் ஓட்டு போடுறேன், அதிகமாக கொடுத்தா ஓட்டுன்ற மாதிரி அவன் ஃபிக்ஸ் ஆகிட்டான். இப்போ இந்த மக்களிடம் இருந்து நீங்கள் ஓட்டை வாங்க வேண்டும் என்றால் அடுத்து நீங்கள் என்ன கையாளுவீங்க? என்ன சிஸ்டத்தை கையாளுவீங்க? ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது நல்ல நல்ல விஷயம்தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இப்போ இந்த மாதிரி கரப்டான ஆளுங்கிட்ட இருந்து எப்படி உங்கள் ஓட்டு நீங்கள் வாங்க முடியும்? நான் இங்கே சீமானை பெருமையாக சொல்ல மக்களே, ஆனால் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னால், இதுவரையில் சீமான் கட்சி பணம் கொடுக்காம ஓட்டு வாங்கியிருக்கிறாங்கன்றது பாராட்ட வேண்டிய விஷயம்.
பட் இதே இந்த அளவுக்கு அவங்க இத்தனை வருஷமாக கத்தி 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 ஓரளவுக்கு ஓட் பேங்க் அவங்க சேகரித்து வச்சுருக்கிறாங்க. இப்போ அந்த ஓட் பேங்க்கை விஜய் கைப்பற்ற முடியாது. ஏன்னால் அங்கே இருக்கிறவன் டோட்டலாக சேஞ்ச் இங்கே வரமாட்டான். இப்போ விஜய் புதுசான ஓட் பேங்கை உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டாலுமே இந்த ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ஓட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருப்பாங்க. அவங்க மேபி விஜய்க்கு ஓட்டு போடலாம். அவங்களுக்கு அந்த ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஓட்டர்ஸுக்கு ரெண்டு இடத்துல அவங்களுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். ஒன்று tvk தமிழக வெற்றிக் கழகம் விஜய்க்கு இருக்கும், இல்லை சீமானுக்கு இருக்கும், நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கும். இந்த ஃபஸ்ட் ஜென்ரேஷன் ஓட்டர்ஸை பிரிக்கிறதுக்கு மட்டுமே கட்சி ஆரம்பிக்கிறதுன்றதும் முட்டாள்தனமான விஷயம். அப்போது இத்தனை வருஷமாக கட்சியில் இத்தனை வருஷமாக ஓட் போட்டுக்கிட்டு இருந்த அந்த மக்களுடைய மைண்ட் செட்டெல்லாம் மாற்றி அவங்க செல்ஃப் டிசிப்ளினை கொண்டு வந்து உனக்கு உன்னுடைய கொள்கையும் கொள்கை சித்தாந்தம் அண்ட் அவங்க என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவுக்கு மட்டும் ஓட்டு போடுங்க அப்படிங்கிற அந்த ஒரு அறிவார்ந்த விஷயத்தை அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்துட முடியும் மக்கள்கிட்ட அப்படிங்கிறது தான் நீங்கள் கேள்வி. அப்போது தமிழக வெற்றிக் கழகம் நீட் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு என்ன பண்ண பண்ணால் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் செல்ஃப் டிசிப்ளின் கற்றுக் கொடுக்க முடியும், அது முடியுமா? அடுத்த கேள்வி. இப்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கக்கூடிய நபர்களில் யாருக்கு நீங்கள் சீட்டு கொடுப்பீங்க? ஜாதி ஒழிப்பு அப்படின்னு உங்கள் கொள்கையில் பேசியிருக்கிறீங்க, ரைட்டு. ஜாதி அப்படிங்கிறத ஒழிக்கவே முடியாது மக்களே. அண்ட் ஜாதி அப்படிங்கிற நல்ல விதத்தில் பயன்படுத்த நிறைய நிறைய இடங்கள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு ஒரு ஏரியாவில் எந்த சமூகத்து ஆள் அதிகமாக இருக்காங்களோ அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை ரெப்ரசன்டேட்டிவாக வந்ததை வச்சு தான் இங்கே எல்லா கட்சியும் அவங்க வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க. இல்லை சமூகத்தை தாண்டி இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக இருக்கணும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த கட்சி எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு சமூகத்தை தாண்டி இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக அந்த நபர் இருந்தால் அவங்க சீட்டு கொடுப்பாங்க. இல்லைனால் எந்த சமூகம் அதிகமாக இருக்கோ ஒரு இடத்துல அந்த நபர்லேருந்து ஒருத்தர் சீட்டு கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம ஜாதிக்காரன்டா ஓட்டு போடலாம். இதில் வந்து தப்பான ஒரு எண்ணம் இல்லை மக்களே. இதில் நம்ம ஜாதிக்காரன் அப்படிங்கிறது எப்படி நம்மளுடைய லாங்குவேஜ் பேசுகிறவன், எப்படி நம்மளுடைய ஸ்டேட்டுக்காரன், எப்படி நம்ம நாட்டுக்காரன் அப்படிங்கிற ஒரு இன்டிமசி இருக்கோ அந்த இன்டிமசி மாதிரி தான் ஜாதியை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஜாதி ரீதியாக நீ இப்போ உயர்ந்த நான் உயர்ந்த ஜாதியா, யார் உயர்ந்த ஜாதி அப்படிங்கிற சண்டை வந்தால் மட்டும்தான் பிரச்சனையே தவிர ஜாதி ரீதியாக ஒருத்தவங்க கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஒரு மாப் இருக்குது, அந்த மாபை கனெக்ட் பண்ணுறதுக்கு கேஸ்ட்டுன்ற ஒரு ஐடென்டிட்டியை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எந்த தப்பும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்க ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய நபர் நல்லவனாக இருக்கிறானான்றதை மட்டும்தான் அவங்க பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கும். ஸோ ஜாதியை ஒழிக்க முடியும், ஜாதியை ஒழிச்சிருவோன்றதெல்லாம் இங்கே வீண் பேச்சு, வெட்டி பேச்சு, அதுவும் முடியாது. இப்போது இந்த இடத்துல யோசிச்சு பாருங்கள் மக்களே, சீட்டு கொடுக்குறவன் அவனுடைய அந்த ஏரியாவில் இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக இருக்கணும், இல்லை அந்த ஜாதிக்காரனாக இருக்கணும். ஸோ ஜாதியை ஒழிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ அந்த கொள்கை அப்படிங்கிறது அடிப்படையில் வந்து ரூல்ட் அவுட். ரெண்டாவது, ஒரு கட்சியில் மெம்பர்ஸ் யாருன்னா சேர்ந்துக்கிட்டோம், ஆனால் இறங்கி வேலை பார்க்குறதுக்கும் அந்த கட்சியில் பொறுப்பு கொடுத்து பொறுப்பு வச்சுருக்கிறதுக்கும் அவர் அந்த நபர்கள் ஒரு 9 to 5 job போகிறவங்களா இருந்தால் முடியாது. அப்போ அவங்க எப்படி இருக்கணும்? Always available, any time available. அப்போ அவன் என்ன மாதிரி வேலை பார்க்கணும், எப்படி வேலை பார்க்கணும்? அவன் இல்லாட்டியும் வருமானம் வர மாதிரி வேலை வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா அவன் வேறு மாதிரி வருமானத்தை ஈட்டக்கூடிய ஆளாக இருக்கணும். இல்லைன்னா அப்படி ஒரு பொறுப்பை வச்சுக்கவும் முடியாது, ஒரு அரசியல் கட்சியில் ஆல்வேஸ் அவைலபிளாக இருக்கவும் முடியாது. அப்போ இந்த ரெண்டு அடிப்படை விஷயமும் போயிடுச்சு அப்படிங்கிறப்போ எப்படி நீங்கள் இந்த இடத்துல இருந்து ஒரு நீட் பாலிடிக்ஸை கொண்டு வந்துட முடியும்? அப்போ this becomes vote politics. அப்போ விஜய்க்கு ஓட் பாலிடிக்ஸ் மட்டும்தான் இங்கே தேவை, அவர் சிஎம் ஆகிறது மட்டும்தான் தேவை அப்படிங்கிறப்போ அவர் என்ன பண்ணுவார்? எப்படி இந்த மக்கள்கிட்டருந்து ஓட்டை நம்ம வந்து பறிக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும்தான் அவர் பார்ப்பாரே தவிர நீட் பாலிடிக்ஸு, டீசன்ட் பாலிடிக்ஸு அப்படிங்கிற மாதிரி வார்த்தையெல்லாம் அதில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது அந்த ஓட்டை மட்டும் நீங்கள் பறிக்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ணுறீங்களோ அந்தந்த வேலை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பணம் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கும். இப்போ உங்களுக்கு பங்கு ஒருத்தவன் பணம் கொடுக்குறான் அப்படின்னால் அந்த பணத்தை நீங்கள் எப்படி அவனுக்கு திருப்பி கொடுக்குறீங்க, இல்லை அவன் எப்படி சம்பாரிச்சிக்க போகிறான் அப்படிங்கிற அடிப்படையில் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக் டெண்டர் அவனுக்கு கொடுத்தாகணும், டெண்டரை ஒதுக்கணும், எல்லா விதமான வேலையும் செஞ்சாகணும் அவனுக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஊழல், லஞ்சம் அப்படிங்கிறதெல்லாம் ஒழிக்கப்படவும் முடியாது. ஸோ ஆப்வியஸாக மக்களே, ஒரு கட்சின்னு ஆரம்பித்து இது பண்ணுறதெல்லாம் வெறும் ஓட் பாலிடிக்ஸ்க்கு மட்டுமே பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்க முடியவே முடியாது மக்களே. அடிப்படையாக பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம் தான் மக்களே, நல்ல மக்கள் இல்லாத ஒரு சமுதாயத்திலிருந்து, ஒரு சமூகத்திலிருந்து நல்ல தலைவர்கள் உருவாகவே முடியாது. ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டுமென்றால், ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டுமென்றால் அதற்கு எந்த அளவுக்கு இப்போ கரெக்டாக கிடக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, people want to make easy money, people doesn't want to work, people want to cheat others. இந்த மாதிரியான கொள்கைகளை வந்துட்டாங்க மக்கள். அப்படிங்கிறப்போ அதை மாற்றுவதற்கு, இதை மாற்றி அமைப்பதற்கு என்னென்ன மாதிரியான ஒரு செயல்பாடுகள் செய்கிறாரு விஜய் அப்படிங்கிறது தான் இங்கே நல்ல ஒரு சமுதாயத்தையும் சமூகத்தையும் உருவாக்க முடியும். அப்படி ஒரு சமுதாயத்தை சமூகத்தை உருவாக்கி ஒரு நல்ல மனிதர்கள்கிட்ட இருந்து மட்டும்தான் நல்ல தலைவன் உருவாக்க முடியும்.
பட் இப்போ விஜய் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களும் ஒரு 10ஓட 11 மட்டும்தானே தவிர, இது வந்து ஒரு மாற்று அரசியல், ஒரு மாற்று கட்சி, ஒரு புதிய கட்சி இதெல்லாம் கிடையாது மக்களே. இது 10ஓட 1 11 அவ்வளோதான் தவிர வேறு எதுவும் புதுசு கிடையவே கிடையாது. இவரோட கொள்கைகள் வைத்து பார்க்கும்பொழுது இவர் என்ன மாதிரி கட்சி நடத்த போகிறாரு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிய ஆரம்பிக்குது. ஒரு நல்ல மக்களை உருவாக்க, மக்கள்கிட்ட செல்ஃப் டிசிப்ளினை உருவாக்க, நல்ல சமூகத்தை உருவாக்குற எவன் ஒருவன் பாடுபடுகிறானோ, எவன் ஒருவன் அதுக்கு அஸ்திவாரம் போடுகிறானோ, எவன் ஒருவன் அந்த மாதிரியான ப்ரீச்சிங்ஸை பண்ணுறானோ, எவன் ஒருவன் அதுக்கான வேலை பார்க்குறானோ அவன் தான் நல்ல தலைவனாக வர முடியும். நல்ல தலைவனாக வந்து நல்ல சமுதாயத்தையும் உருவாக்க முடியும். அதுதான் இப்போ நமக்கு நீட் ஆஃப் the hour. அரசியலா சாக்கடை, அரசியல்வாதியா ஃப்ராடு பையன், அவனா கட்டிங்காரன் கமிஷன் வாங்குவான், அவனா பக்கா ஃப்ராடு, இதெல்லாம் it has become the qualities to become a politician. இந்த வார்த்தைகள் மாற வேண்டும், இந்த எண்ணங்கள் மாற வேண்டும். இது எப்படின்னால் அடிப்படையிலே மக்கள் நல்ல டிசிப்ளின்டு மக்களாக வாழ வேண்டும், மாற வேண்டும். அப்படி ஒருத்தன் உருவாக்கி எவன் ஒருத்தன் ஒரு சமுதாயத்தையும் சமூகத்தையும் உருவாக்குறானோ அவன் பின்னாடி போங்க. அவன் பின்னாடி போகிறப்ப தான் நாடு நல்லபடியாக வளர முடியுமே தவிர, இப்போ இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ உனக்கு எவ்வளோ, நீ என்ன போட்ட நான் என்ன போட்டேன், எனக்கு என்ன தேவை உனக்கு என்ன தேவை, நம்ம என்ன பண்ணுறது வாங்க போகிறோம் பிடுங்க போகிறோம், இப்படியே போயிட்டுருக்க அரசியல் அப்படிங்கிறது ஒரு நல்ல சமுதாயத்தையும் உருவாக்காது, சமூகத்தையும் உருவாக்காது. இன்னும் it will go worst, even worser மக்களே. Stay connected for more political views and news மக்களே. நன்றி, வணக்கம்.